என்னுடைய பேரு குமார். என்னுடைய கேள்வி, இஸ்லாத்தின் நம்பிக்கைப்படி திரும்ப திரும்ப குற்றம் செய்துவிட்டு பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டால் அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுமா? அதுதான் என்னுடைய கேள்வி.
இப்ப மதுரைக்காரர் கேட்கிற கேள்வி என்னன்னா, பாவம் செய்யறது, மன்னிப்பு கோர்றது, பாவம் செய்யறது, மன்னிப்பு கோர்றது, இப்படியே போயிட்டு இருக்கீங்களேயா, என்ன இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதா? லைசன்ஸ் கொடுத்துருக்கா பாவம் செய்யறதுக்கு? இது என்னதான் உங்க மார்க்கம் சொல்லுது, உங்க கடவுள் என்னதான் சொல்றாரு, அது கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறார். இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக இந்த பாவம் பாவ மன்னிப்பு பற்றி இஸ்லாத்தினுடைய சில கோட்பாடுகளை புரிந்து கொண்டால் தான் இந்த கேள்விக்கு விடை கிடைக்கும். நேரடியாக ஒரு வார்த்தையில பதில் சொல்ல முடியாது. முதலாவதாக இஸ்லாத்தை பொறுத்தவரையில பாவங்கிறது என்னன்னா, ஆதி பாவம் என்று ஒன்று கிடையாது. ஒரிஜினல் சின் நம்முடைய சில மதங்கள்ல அப்படி இருக்கு. முதல் மனிதர் தவறு செய்தார், ஆகவே எல்லோரும் பாவிகள் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அந்த பாவம் எல்லார் மேலேயும் படியுது, ஆகவே பிறக்கும் போதே எல்லாரும் பாவியா பிறக்கிறாங்க அப்படி ஒரு கருத்து இருக்கு. இஸ்லாம் அந்த கருத்தை ஏத்துக்கல. அவனுடைய செயலுக்கு அவன் அவன் பொறுப்பு. ஒலா தசிரு வாசிரத்துன் விசிற ஒக்ரா, பிறருடைய சுமையை இன்னொருவன் சுமக்க மாட்டான், அதுவும் கிடையாது. அடுத்தபடியாக இன்னும் சில தத்துவங்கள்ல முற்பிறவியிலே செய்த பாவத்தை சுமந்தவனாக இந்த பிறவியில் பிறக்கிறான் என்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுகிறது. அதையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. என்ன பாவம் செய்த இவனுக்கு தெரியலையே, முன்பிறவியிலே செய்த பாவத்தை பற்றிய உணர்வு இருக்க வேண்டும் அவனுக்கு. நான் அதெல்லாம் செஞ்சேன், அதனால நான் இப்படி இருக்கேன், போன பிறவியில நான் இப்படி செஞ்சேன், அதனால எனக்கு இந்த தண்டனை கிடைச்சிருக்கு, அந்த உணர்வே இல்லை என்றால் அதுக்கு அர்த்தமே இல்லாமல் ஆகிவிட்டது. ஆக இதையெல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆக மனிதனுடைய பொறுத்தவரையில மனிதன் இறைவனுடைய ஆவி ஊதி படைக்கப்பட்டவன், இறைவனுடைய ஆவி ஊதி படைக்கப்பட்டவன் என்று குர்ஆன் சொல்லுது. அப்ப நல்ல பண்புகள்லாம் அவன்கிட்ட இருக்கு. இறைவனுடைய ஆவி ஊதி படைக்க நல்ல பண்புகள்லாம் அவன்கிட்ட இருக்கு, நிறைய இருக்கு. அதே சமயத்தில் அவனுடைய கெட்ட சக்திகளும் இருக்கு. சைத்தான் என்ற ஒரு சக்தி இருக்கிறது, மன இச்சை என்ற ஒரு இருக்கிறது, சூழ்நிலைகளுடைய பாதிப்புகள் அவனுக்கு ஏற்படுகிறது. இப்படி பல பாதிப்புகள்னால தவறு செய்யறான். ஆக ஒரு பக்கம் நன்மைக்கான சாத்தியக்கூறுகள் அவனிடத்துல இருக்கு, இன்னொரு பருவம் தீமையை புரிவதற்கான, இந்த ரெண்டு கடையில ஒரு போராட்டம் நடக்குது, இந்த ரெண்டு கடையில ஒரு போராட்டம் நடக்குது. ஆனால் இந்த போராட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு அவனிடத்திலே சக்தி இருக்கிறது. என்ன சக்தி என்றால், நன்மை எது தீமை எது என்று இறைவனால் தெளிவாக அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதான்ப்பா நன்மை, அந்த சக்தி இருக்கு, அந்த வழிகாட்டுதல் இருக்கு. இது ஒண்ணு இருக்கு. இன்னொன்று, தீமைகளை எதிர்த்து போராடக்கூடிய ஆன்ம பலமும் அவனிடத்திலே உண்டு. ஏன்னா அந்த ஆன்ம பலனை கொடுத்தாதான் கடவுள் கேள்வி கேட்க முடியும். போராட சக்தி கொடுத்தனே, அதையும் மீறி நீ பாவம் செஞ்சிருக்கேன்னு அப்பதான் கேள்வி கேட்க முடியும். அந்த சக்தியை அவனுக்கு கொடுக்கவில்லை என்றால் இறைவன் அவனிடத்திலே கேள்வியே கேட்க முடியாது, இல்லையா? ஆக அந்த ரெண்டுக்கும் போராட்டத்திலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக பாவம் என்று சொன்னால் இஸ்லாத்திலே வேண்டுமென்றே செய்வது, வேண்டுமென்றே செய்வது, திருப்பி திருப்பி செய்வது, தவிர்த்து விடுகிற வாய்ப்புகள் இருந்தாலும் செய்வது, இதுக்கு தான் பாவம் சொல்றது. ஏன்னால் பாவம் செய்யறது மனிதனுடைய இயல்பு. நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஆதமுடைய மனிதன் தவறு செய்வான், ஆனால் மனிதனிலே சிறந்தவர் அதை திருத்திக் கொள்பவர் தான் என்று சொன்னார்கள். ஆக பாவம் செய்வது இயல்புதான், ஆனால் இது வேணுமென்னே செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, திருப்பி திருப்பி செய்யறது, இதுதான் பாவம். பாவத்திலே ரெண்டு வகை இருக்கு இஸ்லாத்துல. ஒன்று இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகிற பாவங்கள், இன்னொன்று மனிதனுக்கு எதிராக செய்யப்படுகிற பாவங்கள். இப்ப தொழல, நோன்பு பிடிக்கல, இறைவனுக்கு இணை வைத்தான், ஒரு கடவுளுக்கு மேல் இன்னொரு கடவுள் என்று சொன்னான், இதெல்லாம் இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகிற பாவங்கள். இன்னொன்று மனிதர்களுக்கு எதிராக செய்யப்படுகிற பாவம். அடுத்தவன் சொத்தை புடுங்கிறது, அடுத்தவனை அடிக்கிறது, திட்டுறது, வரதட்சம் வாங்குறது, லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்றது, ஊர் அடிச்சு உலையில போடுறது, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் மனுஷனுக்கு எதிராக செய்யக்கூடிய பாவங்கள். இந்த ரெண்டு பாவங்களுக்கு என்ன பரிகாரம் நபிகள் நாயகம் சொல்றார்கள், ஒரு பாவத்தை நீங்கள் செய்கிற போது உங்களுடைய இதயத்திலே ஒரு கரும்புள்ளி படுகிறது, ஒரு கரும்புள்ளி படுகிறது. நீங்கள் அந்த பாவத்தை குறித்து வெட்கப்பட வேண்டும், அந்த பாவத்தை விட்டுவிட வேண்டும், இனிமேலும் செய்ய மாட்டேன் என்று உறுதியாக இருக்க வேண்டும். இந்த மூன்று நிலைகளை மேற்கொண்டால் அந்த கரும்புள்ளி மறைந்து விடுகிறது. மாறாக தொடர்ந்து நிலைத்திருந்தால் அந்த கரும்புள்ளியே பெரும் இருளாக மாறி இதயத்தையே மூடிவிடுகிறது என்று சொன்னார். ஆக மூணு சொல்றாங்க. அது முதல்ல வெக்கப்படு, பாவத்தை குறித்து வெக்கப்படணும். பல பேர் வெக்கப்படுறதே கிடையாது. நான் சின்ன வயசுல எப்படி இருந்தா தெரியுமா, நான் போட்ட ஆட்டம் என்ன தெரியுமா, பெருமையா சொல்லுவார் பல பேர். என்ன முதல்ல வெளியில சொல்லக்கூடாத விஷயங்கள்லாம் பெருமையா சொல்றான், இதே அவனுக்கு புரியல முதலாவது. ஏன்னா வெட்கப்படுதல், வெளியில சொல்றதுக்கு வெக்கப்படும். இப்படியா நாம இருந்தோம், நம்முடைய இளமை காலம் இப்படியா கழிந்தது, இவ்வளவு பாவங்களையா செய்து கொண்டிருந்தோம். இறைவா, இந்த பாவத்தை யாருக்கும் தெரியாம நீ மறைத்து விடு, என்னுடைய அசிங்கத்தை யாருக்கும் காட்டி விடாதே, இம்மையிலும் யாருக்கும் காட்டி விடாதே, மறுமையிலும் யாருக்கும் நீ காட்டி விடாதே, என்னுடைய பாவங்களை மறைத்து விடுவாயாக என்று பிரார்த்தனை புரிவதற்கு பதிலாக நான் என்ன ஆட்டம் சொன்னான்னா இவனை என்ன சொல்றது? ஆக வெட்கப்படுதல், விட்டு விடுதல், அதை விட்டுவிட வேண்டும். அடுத்தபடியாக இனிமேல் செய்யாமல் இருக்க வேண்டும். இது மூணு நிபந்தனை. நாலாவது நிபந்தனை, ஒரு தீமைக்கு பதிலாக ஒரு நன்மையை செய்துவிடும் என்று குர்ஆன் சொல்லி, இன்னல் ஹசனாத்தி யுதுஹிப்ன செய்யாத், உங்களுடைய நன்மைகள் உங்களுடைய தீமைகளை போக்கி விடுகின்றன. ஆக ஒரு பாவம் செஞ்சா அதுக்கு பரிகாரமாக பெனான்ஸ், பிராயச்சித்தம், ஒரு நன்மையை செய்து. குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் இறைவன் மீது சத்தியம் செய்து அந்த சத்தியத்தை மீறினால் 10 பேருக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும். அதுக்கு பரிகாரமாக 10 பேருக்கு உணவளிக்க வேண்டும், அல்லது உடை அளிக்க வேண்டும், அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இந்த மூன்றுக்கும் உங்களிடத்திலே சக்தி இல்லை என்று சொன்னால் நீங்கள் 3 நாட்கள் நோன்பு இருக்க வேண்டும். மூணுக்கும் வசதி இல்லைன்னா. ஆக ஒரு பரிகாரம் இது ஒன்று. இது நாலாவது பாவ மன்னிப்புக்கான நாலாவது வழி. ஐந்தாவது வழி, மனிதனுக்கு எதிராக நீங்கள் பாவம் செய்திருந்தால் பாதிக்கப்பட்ட மனிதனிடத்தில் மன்னிப்பு கோர வேண்டும். பாதிக்கப்பட்ட மனிதனிடத்தில், இறைவன்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதாது, பாதிக்கப்பட்ட மனுஷன்டையும் மன்னிப்பு கோர வேண்டும். ஆக இப்படி மன்னிப்பு கோரினால் இந்த இவ்வளவு வழி இருக்கு, இவ்வளவு செஞ்சாதான் மன்னிக்கப்படும்.
அதுவும் சொன்னார்கள், விரைந்து நீங்கள் மன்னிப்பு கோருங்கள் என்று சொன்னார்கள். சும்மா பண்றது, சும்மா இருந்துடுறது, கொஞ்ச நாள் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு பண்ணி, விரைந்து மன்னிப்பு கோருங்க. அதை எந்த அளவு குர்ஆன்ல சொல்லியிருக்குன்னா, மரணத்தின் அறிகுறிகள் வருவதற்கு முன்னரே நீங்கள் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். சாவ போறான்னு தெரிஞ்சாச்சு, அப்ப மன்னிப்பு கேட்கறத தவிர வேற என்ன வழி இருக்கு? கேட்டுதானே ஆக வேண்டும். அதுல ஒண்ணும் பெரிய சிறப்பில்லை. மரணத்தின் அறிகுறிகள் வருவதற்கு முன்னரே எவர் மன்னிப்பு கோருகிறார்களோ அவருடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. ஆக விரைந்து நபிகள் நாயகம் சொன்னாங்க, காலையில செஞ்ச பாவத்துக்கு ராத்திரி மன்னிப்பு கேட்டு, ராத்திரி செஞ்ச பாவத்துக்கு காலையில கேட்டு, விரைந்து மன்னிப்பு கோரு, அதை ஒத்தி போட்டுக்கிட்டே இருக்காது. இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அத்தோடு கடவுள் மேல நம்பிக்கை இழந்துடாத. நீ எவ்வளவு பாவம் செஞ்சா மன்னிக்கிறது, நீ உண்மையாகவே உணர்ந்து செய்தால் இறைவன் மன்னிப்பான். நபிகள் நாயகம் ஒரு உதாரண அழகான உவமையின் மூலமாக சொன்னார்கள். உன்னுடைய பாவத்தின் அளவு கடலின் நுரையளவு இருந்தாலும் சரி, பாலைவனத்தின் மணல் அளவு இருந்தாலும் சரி, உதிர்கின்ற இலைகள் அளவுக்கு இருந்தாலும் சரி, இறைவன் அவற்றை மன்னிக்க போதுமானவன். இதையும் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. அவ நம்பிக்கையும் கூடாது, அர்த்தமற்ற நம்பிக்கையும் கூடாது. எல்லாத்தையும் கடவுள் மன்னிச்சிடுவாரு, பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. ஒருத்தன் சொல்றான், தன்னுடைய தாய் தன்னுடைய பிள்ளையை நெருப்புல கொண்டு போடுவானா, அது மாதிரி கடவுள் தாயை விட எல்லாம் பல பேரை கருணை படைத்தவர், என்ன கொண்டு நெருப்புல போட்டுருவானா, பண்ற அநியாயம் எல்லாம் பண்ணிட்டே இருக்கிறது. கடவுள் நம்ம நெருப்புல போட்டுருவாரா, நெருப்புல போட்டுருவாரான்னு சொல்லி கடவுள் அந்த அர்த்தமற்ற நம்பிக்கையும் கூடாது. அதுக்கு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள், அறிவாளி யார் அறிவிலி யார் என்று சொல்லுகிற போது, எவன் இந்த இம்மையிலே உழைத்து மறுமைக்காக சேகரிக்கிறானோ அவன் அறிவாளி. எவன் மனம் போன போக்கிலே நடந்துவிட்டு இறைவனிடத்திலே எதிர்பார்ப்பவன் அறிவிலி. உழைச்சு மறுமைக்காக சேர்க்கணும், சேர்க்காம இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இறைவன் எப்படி சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான்னா அவன் முட்டாள், அவன் முட்டாள். ஆக இவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் முறைகள். இதுக்கு மேல நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்னா, திரும்ப திரும்ப செய்தா மன்னிப்பானா கடவுள் தான் முடிவு பண்ணணும். நாம முடிவு பண்ற விஷயம் இல்லை அது. <laughs> கடவுள் தான் முடிவு. கடவுள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். கடவுளும் கடவுளுடைய தூதரும் பாவம் பாவம் மன்னிப்பு. ஏன்னா கடவுளுக்கு தெரியும் ஏன் இவன் தப்பு பண்ணான், ஒரு கட்டாயத்துல பண்ணானா, யாராவது மிரட்டி பண்ணானா, வழி இல்லாம பண்ணானா, சூழ்நிலையின் தாக்கத்தால பண்ணானா, தவிர்க்கிற வாய்ப்பு இருந்தும் வேண்டுமென்னே செய்தானா, இதெல்லாம் கடவுள் தான் முடிவு பண்ணி அவர் தான் மறுமை நாளுடைய நீதிபதி அவராகத்தான் இருக்கிறார். அவர் தான் அதுக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும். இதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை தெளிவாக சொல்லப்பட்டுவிட்டது.